ஒரு துறவி சில சீடர்களுடன் பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். வழியில் ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. துறவியும் சீடர்களும் ஆற்றில் இறங்கி நடக்க தயாராகினார்கள். அந்த ஆற்றின் கரையில் ஓர் இளம்பெண் ஆற்றை கடக்க முடியாமல் நின்று கொண்டிருந்தாள். துறவியை கண்ட பெண் ஆற்றை கடப்பதற்கு உதவி செய்யுமாறு துறவியிடம் வேண்டிக் கொண்டாள். துறவி அந்த பெண்ணின் கைகளை பற்றி தூக்கி ஆற்றை கடப்பதற்கு உதவி செய்தார். பெண்ணின் கைகளை துறவி பற்றியது சீடர்களுக்கு துறவி மேல் கோபத்தை ஏற்படுத்தியது. பயணத்தின் வழியில் சீடர்கள் நடந்த விடயத்தை பற்றியே தங்களுக்குள் பேசிக்கொண்டு வந்தார்கள். சீடர்கள் தன்னிடம் கோபமாக இருப்பதை உணர்ந்த துறவி சீடர்களிடம் காரணத்தை வினவினார். அதற்கு சீடர்கள், ஒரு துறவி எப்படி பெண்ணின் கரங்களை தொட்டு தூக்க முடியும்? அந்த பெண்ணை தூக்கி ஆற்றை கடக்கச் செய்தது தவறில்லையா எனக் கேட்டார்கள். அதற்கு துறவி, நான் அந்த பெண்ணை அப்போதே இறக்கிவிட்டேன். நீங்கள்தான் வழி நெடுகிலும் அந்த பெண்ணை சுமந்து கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்று கூறினார். இவ்வாறுதான் நண்பர்களே, வாழ்வில் எப்போதோ இறக்கி வைத்திருக்க வேண்டிய சில விடயங்களை நாம் வாழ்க்கை முழுவதுமே சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம். எந்த விடயங்கள் நினைவு கூர்கின்ற வேளைகளிலெல்லாம் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றதோ அந்த விடயங்களை வாழ்க்கை முழுவதுமே சுமந்து செல்லுங்கள். எந்தெந்த விடயங்கள் நினைவு கூறப்படுகின்ற வேளைகளில் கவலைகளை ஏற்படுத்துகின்றதோ அந்த விடயங்களை வாழ்வில் அந்தந்த நொடிகளிலே இறக்கி வைத்து விடுங்கள். வாழ்க்கை அழகாகும்.